விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டால் உடனடியாக தனது சொத்துக்களை அறிவிக்க தயாராக இருப்பதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கூறினார். அமெரிக்க டாலருக்கு எதிரான மலேசிய ரிங்கிட்டின் மதிப்பு மீண்டும் வலுவடைந்துள்ளது. இன்று காலை 11 மணி நிலவரப்படி ஒரு அமெரிக்க டாலருக்கு எதிராக மலேசிய ரிங்கெட் 4.12க்கு வர்த்தகமானது. 2030ஆம் ஆண்டுக்குள் புதிய தொழில்துறை பெருந்திட்டம் மூலம் உயர் தொழில்நுட்பம் கொண்ட 3000 தொழிற்சாலைகளை அமைக்க முடியும் என்று அமைச்சர் துங்கு ஜஃப்ருல் அசீஸ் கூறினார். அடுத்த ஆண்டு ஆசியானுக்கு தலைமை பொறுப்பை ஏற்கவுள்ள Malaysia அதற்கான முன்முயற்சிகளை மேற்கொள்ள இருக்கிறது என்றார் அவர். 20 ஹைப்பர் மார்க்கெட், சூப்பர் மார்க்கெட், மளிகை கடைகள், மருந்தகங்கள், அழகு சாதன பொருட்கள் விற்பனை செய்யும் கடைகள் ஆகியவை அக்டோபர் 1 முதல் நெகிழிப்பை பயன்பாட்டிற்கு தடை விதிக்கப்பட்டிருப்பதாக வீடமைப்பு மற்றும் ஊராட்சித்துறை அமைச்சர் ஙா கோ மிங் தெரிவித்தார். ஐநா மன்றத்தின் 5 நிரந்தர உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் ரத்து அதிகாரத்தை கட்டுப்படுத்த வேண்டும் என்று சிங்கப்பூர் வெளியுறவு அமைச்சர் விவியன் பாலகிருஷ்ணன் வலியுறுத்தியுள்ளார். ஜப்பானின் ஆளும் மிதவாத ஜனநாயக கட்சி அதன் தலைமைத்துவ தேர்தலை இன்று நடத்தவிருக்கிறது. முடிவில் நாட்டின் அடுத்த பிரதமரை அது உறுதி செய்யும். இம்முறை களத்தில் 9 வேட்பாளர்கள் உள்ளனர். அவர்களில் இருவர் பெண்கள். மருத்துவ ஆராய்ச்சிக்கான உதவித்தொகை 10 லட்சத்திலிருந்து 1 கோடி ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளதாக தமிழக குடும்ப நல அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்தார். ராகுல் காந்தியின் குடியுரிமையை பறிப்பது தொடர்பாக அலகாபாத் நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கு என்ன நிலையில் உள்ளது என்பதை தெளிவுபடுத்த வேண்டும் என மத்திய அரசை டெல்லி உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. இந்தியாவின் முன்னணி காப்புறுதி நிறுவனமான ஸ்டார் ஹெல்த் டெலிகிராம் நிறுவனம் மீதும் இணைய ஊடுருவி ஒருவர் மீதும் வழக்கு தொடுத்துள்ளது. டெலிகிராம் செயலியில் சேட் பாட்ஸ் அம்சத்தை பயன்படுத்தி காப்புறுதி திட்டத்தை வைத்திருப்போரின் தனிப்பட்ட விவரங்களையும் மருத்துவ அறிக்கைகளையும் கசியவிட்டதாக கூறப்படுகிறது. அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் யுக்ரைனுக்கு $8 பில்லியன் கூடுதலான ராணுவ உதவி வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார். ரஷ்யாவுக்கு எதிரான போரில் வெற்றி பெற கீவுக்கு அது கை கொடுக்கும் என்றார் அவர்.
இது போன்ற மேலும் பல செய்திகளுக்கு நம்பிக்கையோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.